குறிப்பாக இன்றைக்கு இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலை இந்த நாடு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி எதிர்கொள்ளப் போகிறது. பல்வேறு அரசியல் புரசல்களுக்கு மத்தியிலே இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இன்னமும் தேர்தல் அறிக்கை, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வெளிவரவில்லை, தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவரவில்லை. அதிலே என்ன வரப்போகின்றது என்றுதான் முக்கியமான விடயம். என்ன கோரிக்கையை நாங்கள் வைக்கப் போகின்றோம் என்றான் முக்கியம். அவர்களும் கேட்டார்கள், நாங்களும் கேட்டோம் என்று கேட்பதிலே விஷயம் அல்ல. இதிலே சிங்கள தமிழர் பிரச்சனை அல்ல, இலங்கை இன பிரச்சனைக்கு இதுவரை தீர்வில்லை. அதை பற்றி நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதிலே அர்த்தமில்லை. இப்பொழுது நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, இலங்கை அரசாங்கத்துக்கு எந்த செய்தியும் இல்லை, சிங்களவர்களுக்கு செய்தி இல்லை. இலங்கைக்குள்ளே இனி அரசியல் தீர்வு இல்லை என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டுக்கு ஈழத்தமிழினம் வந்திருக்கின்றது என்ற செய்தியை அகில உலகுக்கும் வேண்ட சிங்கள மக்களுக்கும் இலங்கை ஆட்சியாளர்களுக்கும் நாங்கள் தெரியப்படுத்த முடியும். எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் நீண்ட காலமாக தந்தை செல்வா ஆரம்பித்த காலத்திலிருந்து தேசியம், தாயகம், சுய நிர்ணய உரிமை என்று பேசப்படுகின்றது. சுய நிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன். ஒரு இனம் தன்னை தலைவியை தானே தீர்மானிப்பதுதான் சுய நிர்ணய உரிமை. ஐம்பத்தோராம் ஆண்டிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முதலாவது தேசிய மாநாடு திருவண்ணாமலையில் நடைபெற்ற பொழுது கூட சுய நிர்ணய உரிமையை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவுக்கு தந்திகள் அனுப்பப்பட்டு கோரிக்கைகள் அமரர் ஜி ஜி பொன்னம்பலம் போன்றவர்களால் அனுப்பப்பட்டிருந்தது. பொது வாக்கெடுப்பு என்றும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார்கள். நாங்கள் இன்றைக்கு கேட்க விரும்புவது, சர்வஜன வாக்கெடுப்பு என்பது அந்த மக்கள் தாங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிப்பதுதான் ஒரு சுயநிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன். இப்பொழுது கட்சிகள் தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள், இதுக்கு சமஷ்டி, இதுக்கு கான்ஃபெடரேஷன், நிறைவேற்று இணைப்பாட்சி, இவ்வாறு. ஆகவே அதை தீர்மானிக்க வேண்டியவர்கள் தமிழ் மக்கள். இப்பொழுது நாங்கள் என்ன விடயத்தை கோரப்போகின்றோம் என்றால், அதை கோருவதற்கு ஒரு வாக்கெடுப்பு தேவை, பொது வாக்கெடுப்பு தேவை, பொதுமக்கள் வாக்கெடுப்பு தேவை, ரெஃபரண்டம் தேவை. அதை நடத்த வேண்டியது சர்வதேச சமூகம் தான். சர்வதேச சமூகத்தினுடைய ஏற்பாட்டை நடத்துவதற்கான கோரிக்கையை விட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு அல்ல. பொதுமக்கள் அந்த வாக்கெடுப்பு, அந்த ஜனாதிபதி தேர்தலை பாவித்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையை சர்வதேச சமூகத்தை நாங்கள் கேட்பது அதுதான் முக்கியம். அதிலே ஒரு சுதந்திர தமிழீழம் வேண்டுமா அல்லது வேறு என்ன வேண்டுமா? நீங்கள் சொல்வது போல சமஷ்டியை இலங்கை அரசாங்கம் வைக்க விரும்பினால் வைத்தால் அது தேவை என்பதை வாக்கெடுப்புக்கு விட்டு மக்கள் விரும்பியதை தீர்மானிக்கட்டும். மக்கள் சமஷ்டி தான் தேவை என்றால் நாங்கள் மறக்க முடியாது. ஆனால் வாக்கெடுப்பே இல்லாமல் ஒரு விடயத்தை மூடி மறைப்பது போன்ற நடவடிக்கைகளிலே இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி பகிரங்கமாக ஈடுபட்டிருக்கிறது. அதே போலதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சுயநிர்ணய உரிமை என்று இருந்தால் சுயநிர்ணய பரி பரிசு பரீட்சிப்பது என்றால் அது ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு.
அதே அதே நிலைமையிலே இவர்கள் ரெண்டு பேர் அப்படி என்றால் வேறே கட்சிகளும் இதே போல நழுவுவதற்கு பொதுமக்கள் வாக்கெடுப்பு என்பதை இந்த கோரிக்கை இந்த தேர்தலில் வைப்பதற்கு பொதுமக்கள் வாக்கெடுப்பாக இதை நடத்த வேண்டும் என்றல்ல, வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்காமல் இந்த பொதுமக்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்று நிறுத்துவதிலே அர்த்தம் இல்லை. அது ஒரு வாக்கெடுப்பை நடத்துவதற்கே கேட்க வேண்டும் என்றதை கேட்காமல் ஒழித்து மறைத்து இந்த பொதுமக்கள் வாக்கு தமிழ் பொது வேட்பாளர் என்று நிறுத்தப்படுவாரா இருந்தால் நாங்கள் மிக கடுமையாக இதை ஆட்சேபிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அந்த அளவுக்காவது எங்களுக்கு சொல்வதற்கு திராணி இல்லை என்றால், முதுகெலும்பு இல்லை என்றால் எனது தமிழ் பொது வேட்பாளர் விட்டறிந்து விட்டு போக வேண்டியதான். ஆகவே இது பாரதூரமான விடயம். இது சம்பந்தமாக தேர்தல் அறிக்கை குழுவிலே எங்களுடைய கட்சி சார்பிலே நாங்கள் இறுக்கமான கோரிக்கையை வைப்போம். வைப்பதற்கு சாதகம் இருக்கிறது, பாதகம் இருக்கிறது ஒழித்து விளையாடி கொண்டு வெளியாகியதன் பின்னர் என்ன செய்வதென்றால் அதுக்கு பின்னர் எங்களுடைய கட்சி நாங்கள் கூடிய முடிவை எடுப்போம். அவ்வாறு ஒரு வாக்கெடுப்பு நடத்தாமல் அவர்கள் சார்பிலே நாங்கள் அது எந்த கோரிக்கையாவது சொல்வது தவறானது என்பதுதான் என்னுடைய எங்களுடைய கருத்து. ஆகவே அது சம்பந்தமான முடிவை தேர்தல் அறிக்கையை எடுப்பதற்கு வரை, தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்குள்ளே நாங்கள் உயர்மட்டத்திலே போராடுவோம். தேர்தல் அறிக்கை வெளிவந்ததன் பின்னர் எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம். ரெண்டொரு நாட்களில் இந்த வாரத்துக்குள்ளே தேர்தல் அறிக்கையை, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை, தேர்தல் விஞ்ஞாபனத்தை பூர்த்தி செய்து நாங்கள் வெளியிட்டு ஒற்றுமையாக இந்த தேர்தல் பணிகளை முன்னெடுத்து வடக்கு கிழக்கு மாத்திரமே இலங்கை தீவு பூராக இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து, ஏன் தமிழ் மக்கள் அல்லாதவர்களும் வாக்களிக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை, வாக்களித்து இவ்வளவு பேர் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை கோருகின்றார் என்பதை அகில உலகத்துக்கு சிங்கள ஆட்சியாளர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். இனிமேலும் இவர்களுடன் உள்நாட்டிலே பேசி பேசி பிரச்சனை இல்லை, ஏமாற்றப்பட்டது போதும். வியாக்கியானப்படுத்துவதற்கு நாங்கள் மட்டும் சவால் விடுகிறோம். தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கட்டும், சுயநிர்ணய உரிமை என்றால் எப்படி பிரயோகிக்க போறீர்கள் உங்க காட்டும் பார்ப்போம். ஒரு வாக்கெடுப்பு இல்லாமல் அந்த மக்களுக்கு என்ன விருப்பம் என்றால் எப்படி அறிய போறீர்கள் சொல்லுங்க பார்ப்போம். நான் அரசியலை விட்டே போறோம், நாங்கள் சொல்லட்டும் பார்ப்போம் உலகத்துல. அதை நான் கேட்கிறேன். நாங்கள் ஒன்றும் இதுக்குள்ள மூடி மறைச்சு வச்சுட்டு ஒன்றும் கேட்க இல்லை. அவர்கள் இன்றைக்கு வவுனியால கொடுக்க போறாரா? எனக்கு எனக்கு அறிந்த அளவிலே நாளைக்கு காலையில திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் வீட்டிலே தான் யாழ்ப்பாணத்தில் நடைபெற போறா ஒரு செய்தி அறிஞ்சிருந்தார். உத்தியோகபூர்வமாக எங்களுக்கு அது எது எப்படி இருந்தாலும் இதில் டிடிஎன்ஏ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று அவர்கள் வேறு ஏதோ ஒரு முடிவெடுத்து கொண்டு போறதுக்கு அப்படி ஒரு பிளவு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே இதை அதன் பின்னர் அங்கே கேட்காமல் விட்டுவிட்டு சுயநிர்ணய உரிமை என்றால் என்னென்று கேட்க நாங்கள் தலை சொரிஞ்சோடு இருக்க முடியாது. வெளிநாடுகளில் இருப்பவர்களை பார்த்து ஏமாற்றப்பட்டு ஏமாற்றப்பட்டு முடிந்து இப்பொழுது இனிமேலும் ஏமாற முடியாது. நாங்கள் வந்துட்டோம், சோரோட வந்தாச்சு. இவரிடம் போய் இந்த பதிமூன்று பதிமூன்று மைனஸ் இவர் மஹிந்த ராஜபக்சவுடைய பையன் நாமல் ராஜபக்ச தான் ஒன்றும் செய்யப்பட மாட்டார். அப்ப ஒன்றை அப்பனிட்ட நாங்கள் கேட்கணும். பதிமூன்று பிளஸ் என்ன அர்த்தம் என்று சொல்லுண்டு. பிளஸ் பிளஸ் என்றன ஏமாத்தினாய். போர் நடந்து கொண்டிருந்த பொழுது முத்தவழியில கொழும்பு காலி முத்தடல வச்சு சொன்னாய், இந்தியா மாதிரி ஒரு முறையை கொடுக்க வேண்டும், ஆனந்த் சங்கரி ஆதரிக்கிறார், அது மாதிரி நான் கொடுக்க வேண்டும். தமிழ் அரசியலில் இருக்கிறார் டக்ளஸ் தேவானந்தா என்னுடைய அமைச்சர் இருக்கிறார், இந்தியா மாதிரி முறையை கொடுப்போம் என்று. எங்கே ஏமாற்றுக்கள் போதும் போதும், காது பொத்தியாச்சு. ஆகவே நாங்கள் சுய நிர்ணய உரிமைக்கு என்ன வியாக்கியானம் என்று சொல்லிட்டு பார்ப்போம் தமிழ் அரசியல்வாதிகள். அதை பிரயோகிக்குமாறு கேட்பதற்கு எங்களுக்கு முதுகெலும்பு இல்லை என்றால் இந்த அரசியலில் இருப்பதில் பிரயோசனம் இல்லை. இவர்கள் கையை காட்டுபவர்களுக்கு வாக்களிக்கிறார்களா இல்லையா என்பதை பார்ப்போம். வடக்கு கிழக்கிலே இவர்கள் கை காட்டுகின்ற கட்சிக்கு இவர்கள் கை காட்டித்தான் கிடைக்கும் என்றுமே இல்லை. அதில் சிங்களவர்கள் இருக்கிறார்கள், முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், அது அது வரட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. முதுகெலும்பில்லாத தமிழரசு கட்சி சுய நிர்ணய உரிமை என்றால் என்ன என்பதை சவாலுக்கு வரட்டும் பார்ப்போம். ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு இல்லாமல் சுய நிர்ணய உரிமையை அடைய முடியுமா என்று சொல்லிட்டு பார்ப்போம். நாங்கள் எல்லாம் அரசியலை விட்டே போறோம், முட்டுக்காலில் நின்றுட்டு நாங்கள் போறோம், முழு உடுப்பையும் காட்டி எறிஞ்சு விட்டு போறோம் சொல்றோம் நாங்கள். எங்க சொல்லிட்டு பார்ப்போம். சுய நிர்ணய உரிமை இனிமேல் கதைக்கக்கூடாது, நீங்கள் உங்களை ஒரு தரம் கதைக்கக்கூடாது. பொது வாக்கெடுப்புக்கு போறதுக்கு தயாரில்லாத ஆக்கள் யாரும் சுய நிர்ணய உரிமை, தேசியம் தாயகம் சுய நிர்ணய உரிமை என்ற நாடகத்தை, அந்த வார்த்தையை இனி உச்சரிக்க வேண்டாம், பிரசுரிக்க வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு ஆதரவு இருக்கலாம், அது வராது, நீங்களாம் பெரிய கட்சியா இருக்கலாம், இருந்துட்டு போங்க, அதுல பிரச்சனை இல்லை. ஆனால் சுயநிர்ணய உரிமைக்கான விளக்கத்தை நீங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து.